வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இந்துக்களின் முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு நாடு முழுவதும் விநாயகர் சிலை விற்பனை தீவிரமடைந்துள்ளது. தஞ்சை கீழவாசல் குயவர் தெரு பகுதியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் விதவிதமான விநாயகர் சிலைகளை விற்பனைக்கு வைத்துள்ளனர். சிறிய அளவிலான விநாயகர் சிலைகளில் துவங்கி ஏழு அடி உயரம் வரையிலான பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. சிலையின் உயரத்திற்கு ஏற்றாற்போல் அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் ரூபாய் வரை சிலைகள் விற்பனை செய்யப்படுகிறது. விநாயகர் சிலை செய்வதற்கு உரிய களிமண் கிடைப்பதில்லை. மேலும் தஞ்சாவூர் பகுதியில் மழை பெய்து வருவதால் தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மானியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
பிள்ளையார் வேலை, பிள்ளையார் சதுர்த்திக்காண்டி பிள்ளையார் வேலை பார்த்துட்ருக்கோம். ஃபுல் களிமண் தான், எந்த எந்த மாசுபாடும் வராது. இது வந்து ஆற்றுல போட்டோம்னா எந்த உயிரினங்களுக்கும் எதுவும் வராது. மண் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. அதனால் மண்ணும் மண் இங்கேருந்து இருபது கிலோமீட்டர்கிட்ட இருக்குது. அங்கேருந்து வந்து நாங்கள் டாடா ஏசி பிடிச்சி எடுக்கணும். மண்ணுக்கு வந்து பத்தாயிரம், அந்த டாடா ஏசிக்கு வந்து ரெண்டாயிரம் வாடகை எல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை நேரத்தில் எந்த வேலையும் செய்ய முடியல. அது மாதிரி நாங்கள் வந்து வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இந்த வேலை தான் செஞ்சிகிட்ருக்கோம். கார்த்திகைகளுக்கு விளக்கு, இது ம இது பொங்கலுக்கு வந்து பானை, அடுப்பு, சட்டி இதெல்லாம் செய்கிறோம். அப்புறம் வந்து இது இதுக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார் செய்கிறோம். எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் மண் தான். அஞ்சு அடி முதல் ப ப ஏழு அடி வரைக்கும் கையாலேயும் மண்ணாலேயும் செய்கிறோம். போட்டு உமி போட்டு சேர்ந்து செய்கிறோம். வேறு எந்த கலப்படமும் கிடையாது. ஃபுல்லாக இயற்கையான களிமண் தான். கீழேருந்து எடுக்கிற களிமண் தான். பொதுமக்கள் வந்து பார்த்து வாங்கணும். ஏன்னா இது வந்து அழிஞ்சிக்கிட்டு வந்துகிட்ருக்கு இந்த இந்த இது. ஏன்னா இது வந்து அதிகமாக இங்கே இங்கே யாரும் செய்யறதே இல்லை. தஞ்சாவூரில் பாருங்க, இவ்வளோ பெருசுலாம் களிமண்லாம் யாரும் செய்கிறதே கிடையாது. நாங்கள் ஒண்டி தான் செஞ்சிகிட்ருக்கோம். இவ்வளோ பெருசு யாரும் சொல்லப்போனால் இங்கே அதிகமாக செய்கிறதே மாட்றாங்க. ஏன்னா அந்த தொழில் வந்து அந்தளவுக்கு கீழே போயிட்டிருக்கு.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஊட்டி மற்றும் மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே இயக்கப்படும் மலை ரயிலில் பயணம் செய்ய சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். ஏற்கனவே மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே வார இறுதி நாட்களில் வெள்ளி முதல் திங்கட்கிழமை வரை சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ஊட்டி குன்னூர் மற்றும் ஊட்டி கேத்தி இடையே நாளை முதல் பதினேழாம் தேதி வரை விடுமுறை தின சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதில் ஆன்லைனில் முன்பதிவு மட்டுமின்றி முன்பதிவு செய்யாத பெட்டிகளும் இயக்கப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் எளிதாக டிக்கெட் வாங்கி பயணம் மேற்கொள்ள வாய்ப்பாக அமைந்துள்ளது. சுதந்திர தின விழாவையொட்டி பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரயில்வே போலீசார் குன்னூர் ரயில் நிலையத்தில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ரயில்வே போலீஸ் எஸ்ஐ ருக்மணி தலைமையில் போலீசார் சுற்றுலா பயணிகளின் லக்கேஜுகளில் மெட்டல் டிடெக்டர் வாயிலாக சோதனை மேற்கொண்டனர். ஊட்டி ரயில் நிலையத்திலும் பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகே உள்ள உளிப்புரம் கிராமத்தில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மகா மாரியம்மன் கோயில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோயிலில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தேர் திருவிழா மற்றும் சாமி ஊர்வலம் நடைபெறவில்லை. சுவாமி சிலையை வெளியே எடுத்து வைப்பது தொடர்பாக இரு பிரிவினரிடையே பிரச்சினை நீடித்து வருகிறது. இதற்கிடையே தேர் திருவிழாவை நடத்த கோரியும் கும்பாபிஷேக இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு சுவாமி ஊர்வலத்திற்கு அனுமதி வேண்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் அறநிலையத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். குன்னூர் எடப்பள்ளி இளந்தோரை கிராமம் பகுதியில் ஆறரை ஏக்கர் அளவில் இரண்டு கோடி மதிப்பில் ஒருங்கிணைந்த வேளாண் சந்தை அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். ஆனால் கடந்த ஒரு ஆண்டாக ஒருங்கிணைந்த மையம் செயல்படவில்லை. தோட்டக்கலைத்துறை நிபுணர்கள், விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தீவிர முயற்சியால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏலம் துவங்கப்பட்டது. முதல் கட்டமாக இன்று அரசு கொறடா ராமச்சந்திரன் விற்பனையை துவக்கி வைத்தார். முதல் நாளில் பத்தாயிரம் கிலோ பூண்டு ஏலத்திற்கு வந்தது. இதில் மசினகுடியைச் சேர்ந்த விவசாயி பவித்ராவின் பூண்டு ஒரு கிலோ இருநூறு ரூபாய் வரை ஏலம் போனது. இனிமேல் வாரந்தோறும் வியாழக்கிழமை பூண்டு ஏலம் விடப்படும். இதனால் வியாபாரிகள் மற்றும் நுகர்வோர் மின்னணு வர்த்தகத்தின் மூலம் ஊட்டி பூண்டை எளிதாக வாங்க முடியும்.
இந்த நீலகிரி மாவட்டத்தில் முதல் முறையாக ஒழுங்குமுறை விற்பனை கூட்டத்தில் பூண்டு மறைமுக ஏலம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த விவசாயம் செய்யும் விவசாயிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு அவர்களுடைய பொருட்களை கொண்டு வந்துள்ளார்கள். இந்த பொருளுக்கு வந்து நல்ல விலையும் கமிஷன் தொகை ஏதும் இல்லாமலும் அவர்களுக்கு விற்பனை செய்து கொடுக்கப்படும். வாரம் வாரம் இந்த சந்தையில் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட்டத்திற்கு வாரம் வியாழக்கிழமை தோறும் வந்து கொண்டு வந்து இதனை வந்து விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சமவெளி பகுதியில் உற்பத்தி ஆகிற காய் காய்கறிகளுக்கு அங்கேயே விற்பனை கூடம் இருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தி ஆகிற இந்த காய்கறிகளுக்கு பூண்டு, மற்ற வாசனை பொருட்கள் எல்லாத்துக்குமே விற்பனை கூடம் எங்கேயும் இல்லை. இதுதான் முதல் முறையா இந்த விற்பனை கூடம் ஆரம்பிச்சிருக்குது. இந்த விற்பனை கூடம் ஆரம்பிச்சதுனால நீலகிரி மாவட்டம் அனை கூடலூர்ல இருந்து கோத்தகிரி வரைக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இது ஒரு பயனுள்ளதா பயனுள்ள இதா இருக்குது. இதை வந்து அனைத்து விவசாயிகளையும் இது கலந்து கொண்டு பயனடைய வேண்டும். வியாபாரிகள் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு ஒன்றும் கொண்டு போக வேண்டியதில்லை. இங்கேயே எல்லாமே எல்லாத்தையுமே வித்துடலாம். நல்ல ரேட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அனைத்து விவசாயிகளையும் இது ஒத்துழைத்து நாம் இதை முன்னெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொள்கின்றோம்.